கிராஸ் உள்ளுக்கு நியூஸா. ஹாய் வெல்வெட்டு பூக்களே பூக்களே குரோட்டன்ஸே ஏ பப்பாயே, பலன் தரும் மரங்களை நடவில்லையே. ஒன்லி ஒன்லி விதவிதமான வேர்ல்டு லெவல் ஆக்சிஜன் தரும் அற்புதமான மரங்களை மட்டும்தானே நட்டிருக்கின்றனர். எல்லாவற்றிற்கும் பேருண்டே. நீட்டாக கிளீன் செய்து அற்புதமான அண்ணாந்து பார்க்கும் உயரமான செடிகளே. முப்பிறவியில் இப்பிறவியில் என்ன என்ன செய்தீர்கள் இச்செடியாக இயற்கையாக தரிசிக்க. என்ன இருக்கிறது எட்டி எட்டி பயப்படுகிறானே பயந்தாங்கோழி. பயந்தாங்கோழியை கண்டீர்களா? ஃபாரினில் அழகான சைக்கிள் ரைடு போகும் அற்புதமான ஏ குரோக்கடைல் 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 என்ன இருக்கிறது? பாம்பா? வான்கோழியா? வான்கோழி குழம்பு ரொம்ப ருசியாக இருக்குமே. அடடா, மாடி மாடி படிப்படியாக உயரமாக போகிறதே. அற்புதம் அற்புதம் அற்புதம். அழகான செடி கொடிகளே, ஆனந்தம் ஆனந்தம், அருமையிலும் அருமையப்பா. போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோட. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை இயற்கை மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான். பறவையை கண்டான், விமானம் படைத்தான், எதனை கண்டான், மனிதனை படைத்தான். நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, என் பார்வை போலே உன் பார்வை இல்லை. திருமணம் என்றார் அழைத்து வந்தார் உன்னை, சிரிக்க வைப்பாயோ அழுக வைப்பாயோ கொடுத்து விட்டேன் என்னை.
கொடுத்து விட்டேன் என்னை. அற்புதந்தானே அழகான செடி கொடிகளுடன் ஆனந்தமாக செல்வோமே, அருமையாக செல்வோமே. அருமை அருமை அருமை.
Round cabbage by greenish yellow, many seeds, diameter, fibrous pulp.
ஆ, எங்கே இருக்கு? அது சாப்பிட்றதா?
எலிஃபண்ட் ஆப்பிள்னு போட்டிருக்காங்க.
அது அவன் வந்து சாப்பிட்ற மாதிரி பொருள் எதுவுமே நடலை தம்பி.
Appa, let's play football. I can kick it.
சாப்பிட்ற மாதிரி பழங்களே நடலை.
இல்ல, இது பழம் பழமா இல்ல என்னன்னு தெரியல.
ஏய், வந்த வழியாக போகிறோமா? இல்லை இல்லை, இது இப்படி போனால்
ஆமாம், வந்த வழி தான். அதான் வந்த வழி.
சரி போங்க.
நீங்கள் இன்ஃபோவில் அவ்வளோ நேரம் இருந்தீங்களே, மேப் போங்க.
ஆமாம், இந்த பக்கம்.
இந்த வழியாக தான் வந்தோம், இப்படி போவோம்.
ஆமாம், இந்த கல் வழியாக தான் வந்தோம். இதில் வேணால் கொஞ்சம் தூரம் போயிட்டு வருவோமா? ஆ, என்னாச்சு? தாளம் வாசிக்குது. நம்ம முதல்ல அந்த இது கொண்டு வந்தீங்களேம்மா, மேப்பு. ஒரு இடத்துல உட்காந்து பாருங்க அந்த மேப்பை.
ஜாப்பனீஸ் கார்டன் போயிட்டு வரட்டுமா?
ம் சரி, அந்த புக்கை கொடு சுப்பா, அப்பாட்ட புக்கை குடுறா.
உங்க பூங்கெல்லாம் இங்கே இருக்கு.
Go back and find a purple section like the Japanese.